வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம். என்னது சனி பகவானா, சனி பெயர்ச்சியா, ஏழரை சனி ஆரம்பிக்குதா, அஷ்டம சனியா, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, இந்த மாதிரி பல விதமான சனி பகவானை வச்சு நம்மளை பயன்படுத்தி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக சனி பகவானை போல ரொம்ப கருணையானவர் வேறு எந்த கிரகமும் இல்லைன்னு சொல்லலாங்க. அவர் எப்பயுமே நடுநிலையில் இருந்து இயங்கக்கூடியவர், பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டார். மற்ற கிரகங்களும் அந்த மாதிரி தான். பட் ரொம்ப முக்கியமாக சனி பகவானே நம்ம ரொம்ப பயந்து இருக்கிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பிக்குது, அஷ்டம சனி இருக்குது, உங்களுக்கு வந்து சனி உச்சத்தில் இருக்கார், உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம் இல்லை, அடுத்த ஏழரை வருஷம் உங்களுக்கு கஷ்டம் யாரும் சொன்னால் நம்பாதீங்க. அது ஏங்க நம்பக்கூடாதுன்னு கேட்குறீங்களா? நல்லா கவனிச்சு பாருங்கள். நமக்கு சனி பகவான் ஏழரை சனியில் இருந்தால் அஷ்டம சனியில் இருந்தால் கஷ்டம் நடக்கும்னு சொல்கிறாங்க. பிறந்ததுலேருந்து விட்டுருங்க, நம்ம நினைவு தெரிஞ்சதுலேருந்து யாராவது கஷ்டப்படாமல் இருக்கீங்களா? ஏதோ ஒரு கஷ்டம் இந்த மாதத்தில், அது ஒரு பண கஷ்டம், இல்லை பொருளாதார கஷ்டம், உடம்பு கஷ்டம், ஏதோ ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக நமக்கு ஏழரை சனி அஷ்டம சனி நடக்குதான்னு கேட்டால் கிடையாது. சனி பகவானோட வேலை என்ன தெரியுங்களா? நம்ம கர்மாவை கிளென்ஸ் பண்ணக்கூடியவர், க்ளீன் பண்ணக்கூடியவர், நம்மளை சுத்தப்படுத்தக்கூடியவர். இப்போ நம்ம கிட்ட செஞ்சு வச்சிருக்கக்கூடிய கர்மாவை நமக்கு திருப்பி கடை கொடுக்கக்கூடியவர் தாங்க. இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளை எப்படி எப்படி பயன்படுத்தி வச்சுருக்காங்கன்னா, ஏழரை சனி ஆரம்பிக்குது, இனிமேல் உங்களுக்கு கஷ்டகாலம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ நம்ம இதெல்லாம் கஷ்டமே படலையா வாழ்க்கையில்? இல்லை இனிமேல் அந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகு கஷ்டமே பட போகிறது இல்லையா? அப்படி கிடையாது. எப்பயுமே நமக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நான் நீங்கள் சொல்கிற மாதிரி, மற்றவங்க சொல்கிற மாதிரி அந்த ஏழரை வருஷம் மேபி கொஞ்சம் கஷ்டத்தோட பர்சன்டேஜ் அதிகமாகலாம். அது ஏன்னு கேட்குறீங்களா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டை நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை டீப் க்ளீன் பண்ணும்போது நமக்கு நிறைய வேலை இருக்கும், தூசிலாம் நிறையா வரும், அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருப்போம் பாருங்க. அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நமக்கு. அதே மாதிரி அந்த ஏழரை வருஷங்கிறது நமக்கு டீப் க்ளீன் பண்ண, நம்ம கர்மாவை சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணும்போது நமக்கு சில கஷ்டங்கள் வர செய்யும். அதை நம்ம பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கர்மா கிளியராகி நம்ம வாழ்க்கை தான் அடுத்தது பிரகாசமாக சூப்பராக மாற ஆரம்பிக்கும். ஏன்னா வீடை டீப் க்ளீன் பண்ண பிறகு வீடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல. அதே மாதிரி நம்மளையும் நம்ம கர்மாவையும் டீப் க்ளீன் பண்ண பிறகு நம்ம வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். அதனால தான் சொல்லுவாங்க பாருங்கள், ஏழரை வருஷத்தில் வந்து மொதல் பாதி ஆர் ஏழு வருஷத்துக்கு நமக்கு நிறைய கஷ்டம் நடக்கும். அதுக்கப்புறம் கடைசி ஆறு மாதம் இல்லை கடைசி அடுத்த ரெண்டாவது பகுதியாக ஏழரை வருஷத்தில் நமக்கு நிறைய அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியை போர் கொடுப்பார் யாரும் இல்லை, அவ்வளோதாங்க. சனியை போர் யாரும் கெடுக்கவே மாட்டார், கெடுக்கவே மாட்டார் சனி யாரையும். நம்ம என்ன செஞ்சு வச்சுருக்கோமோ அதை தான் திருப்பி கொடுக்குறார். உடனே நம்ம என்னென்னு பயப்படுவோம், அப்போ என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, நான் என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிப்போம். அப்போல்லாம் யோசிக்காதீங்க, நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க.
இப்போ இப்போ நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கா, வீடு இருக்கா? அது வாடகை வீடு இல்லை சொந்த வீடு, குத்தகைக்கு எடுத்து என்னன்னாலும் வச்சுக்கோங்க, வீடு இருக்கா பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு? இருக்க இருப்பிடம். அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கு நம்ம உணவு இருக்கா? எஸ், உணவு இருக்குது. அடுத்து நம்ம போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இருக்கா? எஸ், நான் இப்போ காலையில் குளிச்சுட்டு நாளைக்கு காலையில் போகிறதுக்கு வேறு ட்ரெஸ் இருக்குது, புது ட்ரெஸ் இருக்குது, அயன் பண்ணி வச்சுருக்கேன், ஏதோ ஒன்று ட்ரெஸ் இருக்கா? நல்ல ட்ரெஸ் இருக்கா? எஸ். கிழியாத அழுக்கு இல்லாமல் நல்ல க்ளீனான ட்ரெஸ் இருக்கா? எஸ், இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பேசிக்காக தேவையான உணவு கிடைக்குது, உடை இருக்குது, இருப்பிடம் இருக்குது. இது மூணுமே நமக்கு மூணு வேளையும் கிடச்சிட்டு இருக்கு, எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்குனாலே நம்ம எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சு வச்சுருந்தால் இப்போ நமக்கு அது நல்லது கட நடந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ பேர் பாருங்கள், இப்போ மழை காலம் வெயில் காலத்தில் எத்தனையோ பேர் வந்து குடிசையில் இருக்காங்க, வெயில் தாங்க முடியாமல் இருக்காங்க, மழை தாங்க முடியாமல் இருக்காங்க, குளிர் தாங்க முடியாமல் இருக்காங்க, அடுத்த வேளை உணவு கிடைக்காம இருக்காங்க. ஆனால் நமக்கு இருக்கிறது இடமும் இருக்குது, ட்ரெஸ்ஸும் இருக்குது, உணவும் கிடைக்கிறதுனால எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சு வச்சுருந்தா இன்றைக்கி கர்மா நமக்கு திரும்ப நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் எங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் நடக்குதுன்னு கேள்வி கேட்டிங்கன்னா சனி பகவானால கிடையாது. நம்ம என்ன செய்தல் செய்து வச்சுருக்கோமோ, நம்ம என்ன சொற்கள் சொல்லி வச்சுருக்கோமோ அதற்கான விளைவுகள் திரும்ப கிடைக்குது. சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க. இருந்தாலும் எனக்கு அந்த ஏழரை சனியில் கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக இருக்குது, அது ச சனி பகவானால எனக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? அதற்கான பரிகாரங்கள் தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. வேணா நோட்டு பேனை எடுத்து எழுதி கூட வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். எழுதிக்கிறீங்களா? ரெடியா? ஓகே, வாங்க. திருநள்ளாறு கோயில் போயிட்டு வாங்க. அதுதான் எல்லாருக்கும் தெரியுமே, கோயில் போயிட்டு வாங்க. ஆனால் கோயில் போய் மினிமம் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் அங்கே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. கோயில் போனால் க்யூவில் என்ன சாமியை பார்த்தா ஹாய் ஹலோ ஹவரின்னு சொல்லிட்டு திரும்பி வர்றது கிடையாது. இல்லை நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது கிடையாது. நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் அவசரமாக கிளம்பி வர்றது கிடையாது. ஒரு கோயில் போனீங்கன்னா மினிமம் ரெண்டரைலேருந்து மூணு மணி நேரம் அந்த இடத்துல உட்காந்துருக்கணும். திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. திருக்கொல்லிக்காடு போனீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, சனிக்கிழமை அன்னைக்கு திருக்கொல்லிக்காடு போங்க. காலையில் ஆறு மணிக்கு கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும். நீங்கள் முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டு அங்கே நிறைய இடம் இருக்குது, அங்கே போயிட்டு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக நல்லெண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் இருக்குது, சீயக்காய் போட்டு குளிக்கிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போங்க கோயிலுக்குள்ளே. எங்கள் வீடு திருக்கொல்லிக்காடு பக்கமாக தான் இருக்குது. நாங்கள் வீட்டிலேருந்தே அது மாதிரி போகலாமான்னா போகலாம். நிறைய பேருக்கு ஊர்லேருந்து வரீங்களா? ஊர்லேருந்து போனீங்கன்னா அங்கே வீடு இடம் இருக்குது. நாங்கள் குளிக்கணும்னு சொன்னால் அவங்க சுடுதண்ணிலாம் கூட கொடுப்பாங்க. அந்த தண்ணி எல்லாமே இருக்குது. அங்கே எண்ணெய் நீங்கள் வாங்கிக்கோங்க, சீயக்காய் வாங்கிக்கோங்க, அங்கே குளிச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும், கொடுத்து நீங்கள் பாட்டு கோயிலுக்குள்ளே போங்க. காலையில் சனிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையும் சனி ஹோரை. அந்த சனி ஹோரை முழுவதும் அங்கே இருக்கணும். காலையில் ஆறு மணிக்கெலாம் நீங்கள் கோயில் போயிட்டீங்க அப்படின்னா ஆறுலேருந்து ஒரு எட்டரை ஒம்பது மணி வரையிலும் கோயிலில் இருக்கணும். சப்போஸ் நான் அப்போ தான் அங்கே உள்ளே போகிறேன், அதாவது ஒரு ஆறரை மணிக்கு ஆறே முக்கால் தான் நான் கோயிலுக்குள்ளே போகிறேன்னா ஆறே முக்காலுக்கு போனீங்கன்னா மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு வரலும் சனி ஹோரை. நிச்சயமாக மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு வரலும் இருக்கணும். ரெண்டு ரெண்டரை மணிக்கு மேலே கிளம்புங்க. அப்போ நான் ஒரு மணிக்கு நான் சனி ஹோரை இருக்கும்போது நான் மத்தியானம் ஒரு பதினோரு மணிக்கு அந்த மாதிரி கோயில் போயிட்டேன்னு கேட்டால் பதினோரு மணிக்கு போகாதீங்க.
காலையிலே போயிடுங்க, அவ்வளோ நல்லது. நீங்கள் எவ்வளோ நேரம் அந்த திருக்கொள்ளிக்காட்டில் கோயிலுக்குள்ளே உக்காந்துருக்கீங்களோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு. யாருக்கு? உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு நல்லதுக்காக தான் நீங்கள் கோயில் போகிறீங்க. இதனால சனி பகவானுக்கு நல்லது கிடையாது. அதனால காலையில் கோயில் போயிட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, சீயக்காய் போட்டு குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாதிரி கோயிலில் போய் உட்காருங்க. முடிஞ்ச அளவு டார்க் ப்ளூ ட்ரெஸ் போட்டுக்கோங்க. கருப்பு கலர் முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. டார்க் ப்ளூ ஷர்ட்டு, இல்லை பெண்களாக இருந்தால் dark blue churidar, dark blue saree, இந்த மாதிரி டார்க் ப்ளூ அந்த மாதிரி போட்டுட்டு போய் உக்காந்துக்கோங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எள்ளு உருண்டை இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு போனீங்கன்னா அங்கே போயிட்டு எல்லாருக்கும் தானம் கொடுங்க. எள்ளு உருண்டை தானம் கொடுங்க. இல்லை நீங்கள் வீட்டில் எள்ளு சாதம் சமைச்சிருக்கீங்கன்னா எள்ளு சாதம் கொடுங்க. எல்லாருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுங்க. நிறையா பாக்கெட் வாங்கிக்கோங்க. எள்ளு உருண்டைனா நிறையா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுங்க. அங்கே போயிட்டு நல்ல நில தீபம் ஏற்றுங்க. நீங்களே கூட முடிஞ்சால் இங்கேருந்து கொண்டு போயிடுங்க. வீட்டிலேருந்து நல்ல நிலம் கொண்டு போயிடுங்க. திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாருக்கும் அதே மாதிரி தான். எந்த சனி பகவான் கோயில் போனாலும் நீங்கள் வீட்டிலேருந்து நல்லெண்ணெய் கொண்டு போயிடுங்க, அகல் விளக்கு கொண்டு போயிடுங்க, திரி கொண்டு போயிடுங்க. சரி, ரெண்டரை மணிக்கு அப்புறம் என்ன பண்ணணுங்க? ரெண்டரை மணிக்கு, அதாவது ஒன்றரை மணிக்கு கிட்டத்தட்ட பூஜை ஒன்று பண்ணுவாங்க திருக்கொள்ளிக்காட்டில். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி நீங்கள் உங்கள் ஊருக்கு வாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, நேராக கோயில் போகிறீங்க, கோயிலேருந்து கிளம்புறீங்க, நேராக வீட்டுக்கு வரீங்க. அதுக்கு உங்கள் வீடு பக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் போனாலும் சரி, ஐநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் போனாலும் சரி, சனி பகவான் கோயிலுக்கு நார்மலாக எல்லா கோயிலுக்கும் அப்படி தான் போகணும். இந்த கோயிலுக்கு நீங்கள் பர்டிகுலராக சனி பகவானுக்கு சனி எனர்ஜி ரிசீவ் பண்ணுறதுக்காக, இல்லை ச இந்த ஏழரை சனி க கம்மியாகணும், ச இந்த ஏழரை சனினால் வரக்கூடிய கஷ்டங்கள் கம்மியாகணும், அஷ்டம சனி பாத சனி இதெல்லாமே சரியாகணும் அப்படின்றதுக்காக நீங்கள் போகிறதுக்கு வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, நேராக கோயில் போகிறீங்க, கோயிலேருந்து கிளம்புறீங்க, நேராக வீட்டுக்கு வரீங்க. நடுவில் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்குறதா இருந்தால் பரவாயில்ல, சொந்தக்காரங்க வீட்டுக்கோ இல்லை மற்ற கோயிலுக்கோ போகக்கூடாது, போகாதீங்க. ஏன்னா இங்கேருந்து நீங்கள் போகும்போது ஒரு வித என்ன எனர்ஜி இருக்கு பாருங்கள், என்ன அலைகள் அதோட போகிறீங்க. அங்கே போகும்போது ஒரு எனர்ஜி எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியோடு திரும்ப வீட்டுக்கு வாங்க. நடுவில் வேறு கோயில் போனால் எனர்ஜி லெவல் மாறும். நீங்கள் டூர் போனால் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். ஆனால் நீங்கள் டூர் போல் ஒரு வித பரிகாரம் செய்கிறதுக்காக போகிறீங்க. பரிகாரம் இப்படி தான் செய்யணும். சரி, அப்புறம் அப்புறம் வேறு என்னங்க பண்ணுறது? எத்தனை தடவை கோயில் போகிறது அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை கோயில் போயிட்டு வாங்க, ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வாங்க, ஒரு தடவை திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க, ஒரு தடவை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் சனி பகவான் தனியாக இருந்தாங்கன்னா அந்த கோயில் போயிட்டு வாங்க. அப்படி தாங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் நவக்கிரகங்கள் இருக்காங்க, அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, அப்பப்போ போய் கும்பிட்டுட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. சனிக்கிழமைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ ட்ரெஸ் போட்டுக்கோங்க. சனிக்கிழமைக்கு எள்ளு தானம் பண்ணுங்க. தினமுமே காகத்துக்கு உணவு வைங்க.
உங்கள் கையால், அதாவது சிலர் என்ன பண்ணுவாங்க, கரண்டியில் எடுத்து அப்படி தட்டில் போட்டு கைப்படாமே கொண்டு போய் அப்படி காகத்துக்கு வைப்பாங்க. அது நல்லது தான். ஆனால் நீங்கள் சனி பகவான் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கணும், உங்களுடைய சனி எனர்ஜி, அதாவது தேவையில்லாத கஷ்டங்கள் இருக்கு பாருங்கள், கம்மியாகணும்னா உங்கள் கையால் சாதத்தை எடுத்து அந்த தட்டில் அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் காகத்துக்கு வைங்க. இல்லை சா காகத்துக்கு எடுத்து வைக்கும்போது உங்கள் கையால் எடுத்து அந்த காகத்துக்கு உணவு வைங்க. ஏன் உங்கள் கையால் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட எனர்ஜியும் அந்த உணவில் இருக்கக்கூடிய எனர்ஜியும் ஒன்று மிங்கிள் ஆகும்போது சனி பகவான் அதை கிளியர் பண்ணி விடுவார் உங்களுக்காக, காகம் மூலியமாக வந்து. சரிங்களா? இப்போ நான் டார்க் ப்ளூ ட்ரெஸ் போடுறேங்க, எள்ளு தானம் பண்ணுறேன், இல்லை எள் நல்லெண்ணெய் சாமிக்கு விளக்கேற்றி வைக்கிறேன், ஆர் கோயிலுக்கு நல்லெண்ணெய் கொடுக்குறேன், சரி இதெல்லாம் ஓகே, வேறு என்ன இன்னும் வேறு என்ன பண்ணலான்னு கேட்குறீங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, நல்ல ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நல்லது நடக்கும். இதே நீங்கள் ப்ளூ கலர் ட்ரெஸ் மற்றவங்களுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா அபரிவிதமாக நல்லது நடக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லது நடக்கும், அதை தானம் கொடுத்தோம்னா அபரிவிதமாக நமக்கு நல்லது நடக்கும். சரி, அப்புறம் வேறு என்னங்க பண்ணலாம்? நீலக்கல் வாங்கி மோதிரம் போட்டுக்கோங்க. அப்படி முடியலையா, அமித்திஸ்ட்னு ஒரு ஸ்டோன் இருக்குங்க, அதில் பிரேஸ்லெட் ஒன்று இருக்குது, அந்த பிரேஸ்லெட் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சனிக்கிழமை அன்னைக்கும் போட்டுக்கலாம், அது தினமும் கூட போட்டுக்கலாம், ஒரு சில நாள் இருக்குது. சப்போஸ் அமித்திஸ்ட் பிரேஸ்லெட் வாங்குறீங்கன்னா என்கிட்ட கால் பண்ணி கேளுங்க, என்னன்னைக்கு போட்டுக்கலாம், உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்கள் வீடியோவில், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா என்னன்னைக்கு அந்த அமித்திஸ்ட் ஸ்டோன் பிரேஸ்லெட் போடலாம்னு சொல்கிறேன். சப்போஸ் என்னால் நீலக்கல் போட முடியலங்க, வேறு என்னங்க பண்ணலாம்? அமித்திஸ்ட் ஸ்டோன் வாங்கி அதில் தண்ணியில் போட்டு குடிங்க. சப்போஸ் அப்படி முடியலன்னா எப்பயுமே உங்களுக்கு எனர்ஜி ரிசீவ் பண்ணுறதுக்கு அமித்திஸ்ட் பிரேஸ்லெட் இருக்குது பாருங்கள். அமித்திஸ்ட் பிரேஸ்லெட்டை லெஃப்ட் ஹேண்ட் உங்களோட இடது கையில் போட்டுக்கோங்க. இடது கை எப்பயுமே எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடிய கை. எனர்ஜி ரிசீவ் பண்ணும்போது உங்களுக்கு சனி பகவான் எனர்ஜி ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ண உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்க கிடைக்க உங்களுக்கு அதனால் வரக்கூடிய கஷ்டங்கள் கம்மியாக ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வேற என்ன பண்ணலாம்னு கேட்குறீங்களா? சனிக்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றி வைங்க, நல்லெண்ணெயில் விளக்கேற்றுங்க. ஒரு அகல் விளக்கு பெருசாக வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கில் எள்ளு கொஞ்சம் போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி வைங்க. இப்படிலாம் இதெல்லாம் பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு கர்மா எப்படியும் டெலீட் ஆக தாங்க போகுது. டெலீட் ஆனாலும் உங்களுக்கு பெருசாக கஷ்டம் தெரியாது. நம்மளை சந்தோஷமாக ஜாலியாகவும் வச்சுக்கிட்டு கஷ்டமே இல்லாமல் அந்த கர்மா டெலீட் ஆகிறதுக்கு சனி பகவான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், கைட் பண்ணுவார், நமக்கு என்ன வேணும் சொல்லிக் கொடுப்பார். இப்போ தானம் பண்ணுறதுனால என்ன தெரியுமா நடக்கும்? நம்ம ஒரு விஷயம் நமக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அது யூஸ் ஆகுமா? அவங்க வந்து எடுத்துப்பாங்களா? அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கப்பா, ரொம்ப நல்லா இருக்கட்டும்ப்பா மனுஷன் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க பாருங்கள். இங்கே புண்ணியம் சேரும். புண்ணியம் அதிகமாக சேர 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 நம்மளுடைய கஷ்டங்கள் பெருசாக தெரியாது. ஒரு கோடி ரூபாயில் ஒரு ஐம்பது ரூபா தொலைஞ்சு போனால் பெருசாக தெரியாது. இருக்கிறதே நூறுரூபா, அதில் ஐம்பது ரூபா தொலைஞ்சு போனால் ரொம்ப பெருசாக தெரியும். அப்போ ஒரு கோடி ரூபாங்கிறது ஒரு கோடி புண்ணியம்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு நூறுரூபாய் கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக தெரியாது. ஆக மொத்தத்தில் சொல்லப்போனால் நம்ம நல்லது செய்ய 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 சனி பகவான் நமக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சுருவார், நமக்கு கைட் பண்ண ஆரம்பிச்சுருவார், நமக்கு நிறைய விஷயம் கிளியர் பண்ணி விட்டுருவார். எல்லாம் சரிதாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, அப்போ என்னங்க பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? எள் சாதம் செய்யுங்க. ஆண்களே நீங்கள் சமைக்க தெரிஞ்சு நீங்களே உங்கள் கையால் எள் சாதம் செய்யுங்க. இல்லை பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க செஞ்சால் அதுவும் ஓகே தான். எள் சாதம் செஞ்சு உங்கள் கையால் எடுத்து சனி பகவானுக்கு வச்சு மனசார கும்பிடுங்க. ம சனி பகவானுக்கு வச்சு மனசார கும்பிட்டுட்டு அந்த சாதத்தை கொஞ்சம் கொண்டு போயிட்டு காகத்துக்கு வைங்க. காகத்துக்கு வச்சுட்டு காகம் சாப்பிட்ட பிறகு நல்லா கவனிச்சுக்கோங்க, காகம் அந்த உணவை சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எடுத்து சாப்பிடுங்க அந்த உணவை. நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் அருள் கிடைக்கும். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, விநாயகர் வழிபாடு. டெய்லி முடிஞ்சால் விநாயகர் கோயில் போயிட்டு வாங்க. அதுவும் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர், ரெண்டு பக்கமும் சித்தி புத்தின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க பாருங்கள், பாம்பு மாதிரி இருப்பாங்க பாருங்கள். அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் நல்லெண்ணெயில் விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. அதுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, சனி உச்சத்தில் இருக்க ரொம்ப போட்டு பின்னி பெடல் எடுக்கிறாருங்க, என்ன பண்ணதே தெரியலனா விநாயகர் கோயில் போய் தினமும் விளக்கேற்றிட்டு வாங்க. நிச்சயமாக விநாயகரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், கைட் பண்ணுவார், சனி பகவானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய கர்மா ஈஸியாக டெலிட் ஆகும், கிளியர் ஆகும். அதே நேரத்தில் நீங்களும் கொஞ்சம் சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். இப்போ சனி பகவான் நமக்கு சரியில்லைன்னு எப்படிலாம் தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால் நல்லா தான் இருப்போம், திடீர்னு பிஸ்னஸ் டவுன் ஆகிடும், வேலையில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரும், உடல் ரீதியான சில ப்ராப்ளங்கள் வரும், குழப்பங்கள் கிரியேட் ஆகும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் கிரியேட் ஆகும். இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இதை செய்யுங்க. செஞ்சால் இது பரிகாரம். இந்த பரிகாரம் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை தான் முன்னேற ஆரம்பிக்கும். தொடர்ந்து இதை செய்யுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. இப்போ நிறைய பேர் எப்படி தெரியுமா இருக்காங்க, எது இல்லையோ அதை பற்றி தான் யோசிக்கிறாங்களோ தவிர என்ன இருக்கோ அதை பற்றி யோசிக்க மாட்டேன்றாங்க. உங்களால் எள்ளு சாதம் வைக்க முடியுமா? எஸ், முடியும். காகத்துக்கு தினம் உணவு வைக்க முடியுமா? முடியும். ப்ளூ கலர் ட்ரெஸ் இருந்தால் போட்டுக்க முடியுமா? முடியும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை ஃபஸ்ட்டு செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இதில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது ஆட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை வாங்கி செய்ய ஆரம்பிங்க. முதல்ல என்ன இருக்கோ செய்ய ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். நிச்சயமாக சூப்பராக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ ஆரம்பிப்பீங்க. வாழ்க வளமுடன்.